ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 11இல் மாந்தி இருந்தால் என்னென்ன பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி இரண்டாம் பாகமாக பார்க்கலாம். பண வருமானத்திற்கு பஞ்சமே இருக்காது. செலவு செய்ய செய்ய வரவுகள் பெருகிக்கொண்டே வரும். பொதுவாக ஒரு 1000 ரூபா செலவாச்சுன்னு சொன்னால் 2000 ரூபா வரவாகவே அமைஞ்சிரும். அதே சமயம் செலவழிச்சால்தான் அந்த வரவு வரும். ஒட்டிக்கு ரெட்டி வரவு தருவார். ஜாதக அமைப்பின்படி யாதொரு தொழிலும் இல்லாமல் இருந்தாலும் கூட தனவரவை கொடுப்பதற்காகவே அதற்கான சந்தர்ப்பங்களை உண்டாக்குவார். உதாரணமாக, காணாமல் போன ஒரு நகையை எடுத்து திரும்ப எடுத்து கொண்டு போய் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வெகுமதியாக பல லட்சங்கள் பெறக்கூடியது 1 லட்சம் ரூபாயாவது சன்மானமாக அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுவார். அது யாரோ தொலைச்சிருப்பாங்க, யாரோ எடுத்திருப்பாங்க. அந்த எடுத்தவரிடமிருந்து இன்னாருக்குரிய நகைதான் என்பதை கண்டுபிடிக்கிறது இந்த 11இல் உள்ள மாந்தி இருக்கக்கூடிய ஜாதகன் அந்த கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்சு உடையப்பட்டவர்கிட்ட போய் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நேர்மைக்கு பரிசாக கிடைக்க செஞ்சிருவார். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரியாக கிடைக்க செய்வார். பேரும் புகழும் கிடைக்கும். நல்ல லாபத்தை பெறும் வாய்ப்புகள் உண்டாகும். பிரகாசமான கீர்த்தியும் பணப்பரிசும் கிடைக்கக்கூடியதாக செய்வார். தேக ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப சிறப்பாக விளங்கும். நல்ல தேஜஸ், உடற்கட்டு, வேடிக்கை வினோதமான பேச்சுக்களால் பல நண்பர்கள் நண்பிகளை கிடைப்பாங்க. அதாவது 11 மாந்தி இருக்கக்கூடியவர்கள் அந்த வேடிக்கை வினோதமாக பேசி நண்பர்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் சக்தி அவங்களுக்கு இருக்கும். சிரிக்க சிரிக்க பேசி மகிழ்விப்பாங்க. அவங்க சிரிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க பேசி மற்றவர்களை சிரிக்க வைப்பதனால ஒரு கவலையோட ஒரு வருத்தத்தோட வந்த நண்பர்கள் கூட சிரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் சக்தி இவங்களுக்கு இருக்கும். அதே போல நம்பியவர்களின் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்க செய்வார். இந்த 11 உள்ள மாந்தி எல்லாரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய ஒரு வல்லமையை இந்த 11 உள்ள மாந்தி ஜாதகன் செய்வார். கவலை அறியாதவர், கவலைப்பட நேரம் இருக்காது. காரிய வெற்றி, காரிய சாதனை, மிக உயர்ந்த பதவிகளை தரக்கூடிய வல்லமை இவைகள்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
ஒரு கதவு அடைச்சா ஒரு கதவு திறக்கும் அப்படிம்பாங்க. அது போல் ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா அதை விட பெரிய வேலை அவங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த பெரிய வேலை கிடைப்பதற்காக அந்த ஏற்கனவே உள்ள வேலை காலியாக போயிடும். இந்த மாதிரி எல்லாம் அழகுபடுத்தி பார்க்கக்கூடியவர் தான் அந்த 11ஆம் இடத்துல உள்ள மாந்தி. காரிய வெற்றி, காரிய சாதனை, மிக உயர்ந்த பதவிகளை தரக்கூடியவர். ஒரு பதவி போய்விட்டால் அடுத்த பதவி அதைவிட பெரிய பதவியாக கிடைக்க செஞ்சிருவார். 11இல் உள்ள மாந்தி இருக்க பிறந்தவர்களுக்கு மந்திர தந்திரங்கள் எளிமையாக அமைந்துவிடும். ஒரு மந்திரவாதி 10 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறான் மந்திரத்தை அப்படின்னு சொன்னால் இவங்கள ஒரு வருஷத்தில் ஈஸியாக மந்திரத்தை படிச்சிருவாங்க. சனியினுடைய நட்சத்திரத்திலேயோ ராகுவின் நட்சத்திரத்திலேயோ இந்த மாந்தி அமைந்து இருந்தாலும் மாந்திரிகத்தில் தேர்ச்சி ரொம்ப கிடைக்கும். மாந்திரிக காரகனான ராகுவின் நட்சத்திரத்தில் மாந்தி இருக்கும்போது ராகுவிற்கு மேலும் வலு கிடைக்கின்றது. இதனால் மாந்தியும் மாந்திரிகத்திற்கு துணை புரிகின்றது. மாந்தி துணை புரியும் மாந்திரிகத்தில் பக்தி மார்க்கம் இருக்காது, பலிதான் இருக்கும். 11இல் இருக்கும் மாந்தியானவர் 7ஆம் வீட்டிற்கு 5ஆம் இடத்தில் இருப்பார் என்பதனால் அந்நிய நட்புகள் வலுவடையும். பிற மொழி, பிற இனத்தவர், அந்நிய தேசத்தவர்கள் அதிகமாக நட்பு கொள்வார்கள். ஆண் நட்பை விட பெண்கள் நட்பு அதிகமாகவே ஏற்படும். 11இல் இருக்கும் மாந்தி இந்திரியத்தை கட்டிப்படுத்தக்கூடிய வல்லமையை தருவார். யோகாசனம், தியானம் இவைகளிலெல்லாம் வல்லமையை கொடுக்கக்கூடியவர். அதாவது மாந்திரிகத்திற்குள்ள சில ஜாதகர்கள் போயிடுவாங்க, சில பேர் வேற பாதையை தேர்ந்தெடுப்பாங்க. யோகாசனம், தியானம், தந்திர யோக பயிற்சிகள் இந்த மாதிரி கொண்டு போயும் சேர்ப்பார். அது ஒரு ஜாதக அமைப்பில் அந்த 11ஆம் வீடு, லக்னம் இவைகளை பொறுத்து அது அமையக்கூடியதாக அமையும். பெண்களின் ஆசையை முழு இன்பமாக கொடுத்து மகிழச் செய்வார். ஜாதக ரீதியாக நட்சத்திரம் பொருத்தமில்லாமல் ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட, திருமணம் நடந்திருந்தாலும் கூட, கணவன் மனைவியிடையே பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் மனைவி பிரிய மாட்டாள். காசு பணம் இல்லையானாலும் மனைவி பிரியக்கூடிய மனசுல போகாது. அதே சமயம் பிற பெண் தொடர்புகள் ஜாதகனுக்கு வலுவாகவே அமைந்துவிடும். அழகு தேவதையாக மனைவி அமைவாள் என்றாலும் கூட அதைவிட தேவதையாக ஒரு பத்மினி ஜாதி வகையைச் சேர்ந்த பெண் தேவதையின் தொடர்பு கிடைக்கப் பெறுவார்கள். அப்பெண்ணின் சொத்துக்களோ அல்லங்கில் அப்பெண் மூலமாக வேறு ஒரு உயில் சொத்துக்களோ இவர்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். இதெல்லாம் கிட்டத்தட்ட 50 வயதிற்கு மேலே இந்த யோக போகங்கள் எல்லாம் செய்வார். இது குறிப்பாக அந்நிய மொழி பெண்ணாகவே அமையக்கூடும்.
இந்த ஜாதகரிடம் இவள் சக்தியை விட அதிக போக சுகத்தை எதிர்பார்ப்பாள். தனக்கு இவனுடைய சக்தி இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சாகலும் அதை விட டபுள் பங்கு சுகத்தை அந்த பெண் எதிர்பார்ப்பாள். ஜாதகனும் தனது சக்திக்கு மீறிய யோக சுகத்தில் திளைக்கச் செய்வான். ஜாதகனின் 50 வயதிற்கு பிறகு மோகம் அதிகமாகும், பொன் பொருள் சேர்க்கையும் அதிகமாகும், பல பெண்கள் தொடர்பும் வலுவடையும். இப்படிப்பட்ட ஜாதகனுக்கு எதுவும் தேடாமலே தானாகவே எல்லாம் அமையும். அரசு பதவிகளும் தானாக தேடி வரும். சிலருக்கு ஒரு ராஜ்யத்தை ஆளும் பதவி கூட அன்ன போஸ்டாக வந்து சேர்ந்துடும். இவைகளெல்லாம் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மாந்தி இவ்வளவு திறமைகளையும் வெளிப்படுத்தி காட்டுவார். பொதுவாக அந்த ராகு 11ஆம் இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் அந்த வீட்டுக்காரருடைய தசையோ அந்த மாந்தி இருக்கக்கூடிய நட்சத்திர சாராதிபதியின் தசையோ வரும் பொழுது அந்த தசை முடிந்த பின் இவர்களுக்கு மேலும் தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அதை அமையச் செய்வார். அந்த நட்சத்திராதிபதி சாரத்தில் இருக்கும் பொழுதுதான் மாந்திரிகத்தை கற்றுக்கொள்ள வாய்ப்பு அல்லங்கில் தாந்திரிக பயிற்சிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் அவர் வழங்குவார். இப்படிப்பட்ட மாந்தியினால்தான் அந்த காலத்தில் சில பேர் மாந்திரிக பயிற்சிகளில் தவறான சில செயல்களையும் செஞ்சு மாட்டிக்கிட்டாங்க. அது நல்ல வழிக்காக காட்டக்கூடியது. இந்த மாந்தியோடு சேர்க்கைகள் மாந்திக்கு கேந்திரத்தில் கோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பின்படி இந்த சலனங்கள் மாறுபாடாக ஆகிவிடும். இந்த மாந்தி 11 இருந்துச்சுன்னு சொன்னால் ஒருத்தனுக்கு தியானம் நிலை ரொம்ப உச்சக்கட்டத்தை தொடக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையப்பெறுவார்கள். குண்டலினி சக்தி ரொம்ப சீரும் சிறப்புமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். குண்டல் சக்தி சீரும் சிறப்புமாக அமைந்தாலே எல்லோரும் தனக்கு வசியமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துவிடும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தனக்கு வசியமாகக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த 11இல் உள்ள மாந்தி செய்வார். மேலும் இந்த 11 அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மாந்தியை குரு பார்த்தாரே ஆனால் சொல்லவே வேண்டாம், அவ்வளவு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். திடீர்னு சில பேருக்கு ராஜ்யசபா எம்பி இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த மாதிரியாக சில கிரகங்கள் அமைப்புகள் இருக்கும். குண்டலினி சக்தி திறம்பட செயல்படுகிறதோ இல்லையோ, 11 மாந்தி இருந்தால் இருக்க பெற்றவர்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் அமைந்துவிடும். இது போக வானளாவிய புகழ் இவைகள்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு திறமையையும் வெளிப்படுத்தி அவருடைய தங்களுடைய ஆற்றலை சீரும் சிறப்புமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். சிறு வயதிலிருந்தே அவங்களுக்கு மொத்தத்தில் எல்லா கலைகளும் திறமையாக வளர செய்து விடுவார் இந்த 11 உள்ள மாந்தி. ஆக தன்னகத்தே இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி இந்த 11ஆம் இடத்துல உள்ள மாந்தி தான் கொடுப்பார். அவரோடு கூட சுபக்கிரகங்கள் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சொல்லவே வேண்டாம். நாளும் பொழுதும் அவருடைய வாழ்க்கை ஏறுமுகமாகத்தான் இருக்கும். அட்டமாதிபன் தசை நடந்தாலும் கூட அவர்களுக்கு வந்து கெடுதல் பெரிய கெடுதலாக வந்துடாது. என்ன, லக்னேசன் மறைந்து விடக்கூடாது, லக்னேசன் தோஷமாக எந்த இடத்திலும் இருந்துடக்கூடாது. இவ்வளவு சிறப்புகள் இருந்தும், அதாவது பல கோடி பரிசு கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒருத்தன் ஆ அப்படின்னு உயிரை விட்டுறாங்க இல்லையா? அந்த காலத்தில் 1 லட்சம் பரிசு கிடைச்சதுக்கே வாயை பிளந்து உயிரை விட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய வல்லமை இல்லை. லக்னேசன் அவ்வளவு பலமிழந்து இருப்பார். பலமிழந்து விட்டால் எந்த ஒரு யோகத்தையும் அவர்களால் ஜீரணிக்க முடியாது, தன்னகப்படுத்த முடியாது, அனுபவிக்க முடியாமல் போய்விடும். எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த யோகம் எப்படி இருந்த போதிலும் லக்கினம் லக்னேசன் மிக முக்கியம். வலுவாக இருந்தால் இந்த பலாபலன்களெல்லாம் ரொம்ப திண்ணமாக கிடைக்க செய்வார் இந்த 11ஆம் இடத்து மாந்தி. அருமையான ராஜபோகங்களை அள்ளி கொடுப்பார். இந்த உலகத்தில் இகபர சுகங்களை எல்லாம் எல்லாத்தையும் நன்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு போக பாக்கியத்தை, யோக பாக்கியத்தை இந்த 11ஆம் இடத்திலே உள்ள மாந்தி வழங்குவார். நன்றி, வணக்கம்.